வணக்கம். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுடைய மறைவிற்கு தொடர்ந்து பல்வேறு கட்சிகளின் முக்கிய தலைவர்களும் மரியாதை செலுத்தி வருகின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி, அதே போன்று காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, குடியரசுத் தலைவர் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய கட்சிகளின் தலைவர்களும் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி மரியாதை செய்து வரக்கூடிய நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் மன்மோகன் சிங் அவர்கள் மறைவிற்கு அஞ்சலி செலுத்துவதற்காக இங்கே தமிழகத்திலிருந்து டெல்லி செல்ல இருக்கிறார். இதற்காக அவர் தனி விமானம் மூலம் டெல்லி செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று பல்வேறு மாநிலங்களும் மன்மோகன் சிங் அவர்களுடைய மறைவிற்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையில் 7 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறார்கள். இன்றைய தினம் அரசு நிகழ்ச்சிகள் இந்தியா முழுமைக்கும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. தமிழகத்திலுமே அரசு நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று பல்வேறு கட்சிகளின் சார்பில் அறிவிக்கப்பட்ட போராட்டங்களும் இன்றைய தினம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அஇஅதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளின் சார்பில் தமிழகத்தில் இன்று நடத்தப்பட இருந்த அந்த போராட்டங்களும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மறைந்த மன்மோகன் சிங் அவர்கள் 10 ஆண்டு காலம் பார்த்தோமேனால் தொடர்ந்து பிரதமராக இருந்தவர், அதே போன்று நிதியமைச்சராக இருந்தவர், RBI governor உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பொறுப்புகளிலுமே இருந்திருக்கிறார். அதே போன்று அவருடைய அந்த ஆட்சி காலத்தில் பொருளாதார சீர்திருத்தம் என்பது இந்தியா முழுவதும் மேற்கொள்ளப்பட்டது. இந்தியாவின் பொருளாதாரம் ஒரு சீரான நிலையில் இருந்தது என்று சொன்னோம்னா அது மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் மேற்கொள்ளப்பட்டது. இந்த சூழ்நிலையில் அவருடைய மறைவிற்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையில் ஒன்றிய அரசு ஏற்கனவே ஒரு வார காலம் துக்க நிகழ்ச்சிகள் அனுசரிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று காங்கிரஸ் கட்சி சார்பிலும் ஒரு வார காலம் துக்கம் அனுசரிக்கப்படும். ஜனவரி 3ஆம் தேதி வரை துக்கம் அனுசரிக்கப்படும். அதுவரை எந்த ஒரு பொது நிகழ்ச்சியோ அல்லது கட்சி சார்பான நிகழ்ச்சியோ நடைபெறாது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கட்சியின் கொடிகள் அரை கம்பத்தில் பறக்க விடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்திலுமே அரசு சார்பில் இன்று நடத்தப்பட இருந்த அனைத்து நிகழ்ச்சிகளுமே ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் அரசு ஒரு வார காலம் துக்கம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதற்கு பின்புதான் அரசு சார்பில் நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் என தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மன்மோகன் சிங் அவர்களுடைய மறைவிற்கு கட்சி சார்பற்றி, அதாவது பாஜக சார்பிலும் அதே போன்று காங்கிரஸ் கட்சி சார்பிலும் திமுக, அஇஅதிமுக என அனைத்து கட்சியினர் சார்பிலும் மரியாதை செலுத்தப்பட்டு வருகிறது. இதற்கு முன்பு அப்துல் கலாம் அவர்களுடைய மறைவிற்கு இது போன்ற ஒரு மரியாதை செலுத்திய நிகழ்வை பார்க்கலாம். அதே போன்று என்னதான் மன்மோகன் சிங் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்தாலுமே கூட அவருடைய மறைவு என்பது ஒட்டுமொத்த இந்தியாவிற்கான அந்த மறைவாக பார்க்கப்படுகிறது. இதனால் கட்சி சார்பில்லாமல் அனைத்து கட்சி தலைவர்களுமே அவருடைய மரியாதை செலுத்தி வருகிறார்கள். அவருடைய துக்க நிகழ்வானது இன்றைய தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. நாளை அவருடைய இறுதி ஊர்வலத்தை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதற்காக ஒன்றிய அரசின் அமைச்சரவை இன்று காலை கூட இருக்கிறது. அவருக்கு என்ன மாதிரியான மரியாதைகள் செய்யலாம் என்றும் அவர் அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட இருக்கிறது. அவருக்கு முழு அரசு மரியாதையுடன், அதாவது ஒரு பிரதமர் மறைந்தால் எவ்வளவு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்படுவாரோ அதே போன்று முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு முழு அரசு மரியாதையுடன் மரியாதை செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான அறிவிப்பினை இன்று காலை 11 மணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் ஒன்றிய அமைச்சரவை கூடி முடிவெடுத்து அதற்கான அறிவிப்பினை வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று ஒரு சில மாநிலங்களும் ஒரு வார காலம் துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட ஒரு சில மாநிலங்களுமே ஒரு வார காலம் துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. அதே போன்று இன்றும் அரசு நிகழ்ச்சிகள் இந்தியா முழுவதும் ரத்து செய்யப்பட்டு அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது.